எல்லாம் எப்போதோ பதவி உயர்வு பெற்று விட்டார்கள், எல்லாம் என் தலை விதி என மனைவி புலம்பி தீர்க்கும் போது அந்த வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போலத்தான் இருக்கும். அதுபோலவே மனைவி முன் யோசனையின்றி செய்த செயலினால் பண நஷ்டமோ வேறு கஷ்டமோ நேரிடும்போது பரவாயில்ல போகட்டும் என்று சொல்வதற்கு பதிலாக ஒரு காரியத்தையும் உருப்படியாக செய்ய தெரியாது, இப்படி வருத்தப்பட்டு என்ன பண்றது, எல்லாம் என் தலையில உன்னை கட்டி வச்சாங்களே அவங்கள சொல்லணும் என கணவன் அலுத்து கொள்ளும்போது மனைவியின் உள்ளம் சுக்கு நூறாக சிதறிவிடுகிறது. எவ்வளவோ முயற்சி செய்தும் முதல் இடத்தையோ அல்லது விரும்பிய மதிப்பெண்ணையோ பெற முடியாமல் பிள்ளைகள் தவிக்கிற போது இது ஒண்ணுத்துக்கும் உதவாது, இதுக்கு செலவழிக்கிற பணம் மொத்தமும் வீண், படிக்கிற பிள்ளைய பார்த்தாலே தெரியாது என பெற்றோர் உருமுகிற போது ஏற்கனவே காயப்பட்ட அந்த இளம் உள்ளம் ரணமாகிவிடும். வசதி குறைவால் தங்கள் பிள்ளைகளுக்கு தாங்கள் விரும்பும் காரியங்களை செய்ய முடியாத பெற்றோர் தங்கள் இயலா பிள்ளைகள் அவர்களை இழித்துரைப்பதும் நண்பர்களின் பெற்றோரோடு ஒப்பிட்டு குறை கூறுவதும் அவர்களை மேலும் நோகச் செய்யும். எல்லோருக்கும் எல்லாம் இருப்பது இல்லை, எல்லோரும் எப்போதும் வெற்றி பெறுவதும் இல்லை. தவறுவது மனித இயல்பு. அப்படி தவறும் போதுதான் குடும்பத்தினரின் அரவணைப்பும் ஆதரவும் அதிகம் தேவை. உஷ்ணமான வார்த்தைகள் வருத்தத்தை அதிகரிக்கும், உற்சாகமான வார்த்தைகள் கவலையை கூட குறைத்துவிடும்.
ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, தவறுவது மனித இயல்பு என்பதை புரிந்து கொண்டு குடும்பங்களில் உறுப்பினர்கள் தடுமாறுகின்ற போது ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தவும் தாங்கிக் கொள்ளக்கூடிய நல்ல மனதையும் எங்கள் அனைவருக்கும் தாரும் இயேசுவே. ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் சர்வேசுரன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
ஆமென்.
கனிவு இருக்கும் இடத்தில் கட்டுப்பாடும் கசந்து போகாது. ஒருவருக்கொருவர் அன்பின் அடிமைகளாய் இருங்கள். கலாத்தியர் 5:13. தான் சுமந்து வந்த சிலுவையின் மீது இயேசுவை கிடம்பியிருந்தால் ஒரே நொடிப்பொழுதில் உதறி தள்ளிவிட்டு வீறு கொண்டு எழுந்து தாள். அவர் அதை செய்யவில்லை. காரணம், இப்போது குழந்தைகள் என சில நேசப்படுகிற இளைஞர்களுக்கு எங்கே போயிருந்தாய், ஏன் இவ்வளவு நேரம் என்ற பெற்றோரின் கேள்விகள் தங்கள் சுதந்திரத்தை பறிக்கும் விலங்குகளாகத்தான் தோன்றும். ஆனால் பெற்றோரின் அந்த கேள்விகள் அதிகாரத்தின் வெளிப்பாடு அல்ல, மாறாக அக்கறையின் வெளிப்பாடுகள், அன்பின் வெளிப்பாடுகள். தங்கள் சுதந்திரம் பறிபோகிறது என குடும்பத்தில் உள்ளவர்கள் நினைக்கிற போது.